அப்துல்லாஹ் இப்னு மசூத் அவர்கள் புகாரியில நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓராவது செய்தி, சால்து அவு சுஇல ரசூலுல்லா ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் நான் கேட்டேன் அல்லது கேட்கப்பட்டது, ஐயு தம்பி இன்தல்லாஹி அக்பர், அல்லாஹ்விடத்திலே இருக்கிற பாவங்கள்ல மிக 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 பெரிய பாவம் என்ன அப்படி என்று நான் கேட்டேன். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அன் தஜ்அல அன் தஜ்அல லில்லாஹி நித்தன் வஹுவ ஹலகக், அவன் உன்னை படைத்திருக்கிற போது அவனுக்கு ஏதாவது ஒன்றை இணையாக வைப்பதுதான் அல்லாஹுக்கு இந்த உலகத்தில் இருக்குகின்ற பாவங்களில் மிகப்பெரிய பாவம். குல்து சும்ம ஐ, பிறகு எது என்று கேட்டேன். கால் சொன்னார்கள், சும்ம அன் தக்துல வலதக ஹஷ்யத அன் யத்அம மஅக், உன்னோடு சேர்த்து உண்ட பிள்ளைக்கும் உணவளிக்க வேண்டும், வறுமை வந்துவிடும் என்று அஞ்சி அந்த பிள்ளையை கொல்லுவது அல்லாஹுக்கு செய்கின்ற மிகப்பெரிய பாவம். சும்ம ஐ, பிறகு எது என்று கேட்டேன். அன் துசானிய பி ஹலீல திஜாரி ஜாரி ஜாரிக், உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரனுடைய மனைவியோடு தகாத உறவில் ஈடுபடுவது, பாவம் செய்வது அல்லாஹுக்கு செய்கின்ற மிகப்பெரிய பாவம் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். இந்த விஷயத்தில் தான் வல்லதீன லா யதுஊன மஅல்லாஹி இலாஹன் ஆகர், அவர்கள் எத்தகையவர்கள் என்றால் அல்லாஹுவோடு எந்த தெய்வத்தையும் கூட்டாக அவர்கள் அழைக்க மாட்டார்கள். வலா யக்துலூன நஃப்ஸல்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில் ஹக், அல்லாஹுடைய உரிமைக்காகவே அன்றி அவர்கள் எந்த உசுர்களையும் கொல்ல மாட்டார்கள். வலா யஸ்னூன், அவர்கள் விபச்சாரம் செய்ய மாட்டார்கள் என்று சொல்லுகிற சூரத்துல் ஃபுர்கானுடைய அறுபத்தி எட்டாவது வசனம் இறங்கியது என்று சொல்லுகிற செய்தியை புகாரியிலே நாங்கள் பார்க்கிறோம்.